Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஐநூற்றி பதினோராவது வாரம். இதுவரை நேயர்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு மிக நன்றிகள். எஸ்ஆர்எம் ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் ரவி அண்ணன் அவர்களுக்கும், சிஓ மேடம் அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும், டெக்னீஷியன்கள் அனைவர்களுக்கும், எடிட்டர்களுக்கும், எங்களுக்கு தொடர்ச்சியாக விளம்பரம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய விளம்பரதாரர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். எப்பொழுதும் பேராதரவு கொடுக்கக்கூடிய ரசிகர் பெருமக்களுக்கு என்றும் மனங்கனிந்த நன்றிகள். இந்த வாரம் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை, ஆவணி ரெண்டிலிருந்து ஆவணி எட்டு வரை வர இருக்கும் மழைக்காலம் எப்படி இருக்குன்னு நிறைய கேள்வி. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கிரகங்கள் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பார்த்ததோடு அதிகமாக தான் இருக்கும். ஆண்டாண்டு காலம் பெய்து கொண்டிருக்கிறது தான். ஆனால் இந்த வருஷம் கடுமையாக இருக்கும். கொஞ்சம் தூர்வாரினதெல்லாம் சரி பண்ணி இப்போவே தண்ணி வந்தால் நிற்காமல் போகிறதுக்கு அடைச்சல்கள் அடைப்புகள்லாம் சரி செய்கிறது கவர்மெண்ட்டு செய்து கொள்ள வேண்டும். புயல் சேதங்கள் வராமல் இருந்தால் போதும். ஏன்னா அடுத்த ஒரு மூணு நாலு மாதங்களுக்கு சிக்கலே அதுதான். காற்றால், வெள்ளத்தால் கொடூரமான நிலநடுக்கங்கள்லாம் உலகத்தில் வருது பார்த்தீங்களா? நம்ம நிலநடுக்கங்கள் நிலநடுக்கங்கள் சொல்கிறச்செல்லாம் ஆடி மாதத்தில் ஜப்பானில் போதும் போதும் அளவுக்கு சுனாமி எச்சரிக்கை வரும்னு நம்ம அது பஞ்சாங்கத்தின் குறிப்பை வச்சு சொல்கிறச்ச அது எப்படி வரும்ன்றச்ச திருப்பி எப்படியெல்லாம் வந்தது. அதுபோல தான் பல விதமான சிக்கல்கள் சென்னைக்கே வருது. சென்னை ஒன்றும் பெருசு இல்லை, எல்லாரும் மக்கள் வாழக்கூடிய இடம்தான். நான் சென்னையில் இருக்கிறனால சென்னை பெருசு இல்லை. தமிழ்நாடு முழுவதும் இல்லாமல், சவுத் இந்தியா முழுவதும் இல்லாமல், இந்தியா முக்கியமாக போர்கள் திருப்பி மூளாமல் இருக்கணும். ஏன்னா என்னுடைய கணக்குப்படி முப்பத்தொன்னாம் ஆண்டு வரைக்கும் நிம்மதி இல்லை. அதில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு திருப்பி போர் மேகங்கள், தீவிரவாத தாக்குதல்கள், அக்கம்பக்க நாடுகளுடைய சதியால் பாதிப்புகள், இதோட இயற்கை பேரிடர்கள், இதெல்லாம் சதி கிதியெல்லாம் கண்டுபிடிக்கலாம். போர் செஞ்சால் நம்மளும் ஒரு குண்டு போடலாம். இயற்கை தான். மலையில் கட்டினதெல்லாம் பிரச்சனை ஆகும்னு நம்மளும் சொல்லின்னு தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை வந்த பிறகு கூட மக்கள் திருந்துறதா இல்லை. மழை வெள்ளங்கள் வடியக்கூடிய இடத்துல தான் வீடு கட்டுறது. அப்புறமா எப்படி ஐயோ ஐயோன்னு தான் கத்தணும். நீர்நிலைகளெல்லாம் ஆக்கிரமிப்புகள். சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் கெஞ்சணும். இடித்து எல்லாம் தூக்கி போட்டாலும் திருப்பி ஆக்கிரமிக்கும். எல்லாத்துக்கும் பொலிட்டிக்கல் சாயம். இயற்கை சீற்றம் கொண்டால் நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லா இடத்துலையும் அதில் கர்நாடகா பெருசாக பாதிக்காமல் இருக்கும். தமிழ்நாடுக்கும் கூட எல்லா பகுதிகளிலும் மழை வெள்ளங்கள், காற்றால் சேதம், அங்கங்கே புயல் உருவாகிறது. துறைமுகங்கள் இருக்கக்கூடிய கடல் பகுதி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கவனமாக இருக்கணுன்றது தான் இந்த ஆவணி மாதத்தில் காட்டக்கூடிய விஷயம். பெண்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம் இருக்குமா. சூரியனுடைய வீட்டில் சூரியன் கேதுவோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லா பக்கத்துலேயும் உலகம் முழுவதும் பலவிதமான கஷ்டங்கள், இயற்கை பேரிடர்கள், வெளிநாட்டு சதிகள். அமெரிக்க அதிபருக்கு கெட்ட நேரம்னால ரொம்ப தப்பு பண்ணுவார் நம்ம மேலே. இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மத்தியிலும் சரி எல்லா ஊர்களிலும் சரி ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். கேதுவுடைய அமைப்பில் சூரியன் வந்து உட்கார்ந்திருப்பது, சூரியன் சொந்த வீட்டில் இருந்தாலும் கேதுவுடைய அமைப்பில் கிரகண பாதிப்பு காணப்படும். ஏற்கனவே மீனத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நம்ம பேசுகிறோம். கும்பத்தில் ராகு இருந்து ராகுக்கு குரு பார்வை இருந்தாலும் மற்ற வலிமை மிக்க கிரகங்களுக்கு குரு பார்வை கிடையாது. ராகு இருப்பது ராகு இருப்பது சனி வீடு போல், குரு இருப்பது புதனுடைய வீடு மிதுனம். எல்லா விதமான பிரளயம் ஏற்படும்.
பலவிதமான சிக்கல்கள் காணப்படுமா, பஞ்சபூதத்தால் சேதங்கள் காணப்படுமா, தீவிரவாதம், யுத்தம், பூமிகள், நோய் தொந்தரவுகள், டெக்னாலஜி வளர்ச்சியெல்லாம் வந்துக்கினே இருக்கும். ஆனால் அதெல்லாம் ரசிக்க முடியாதா மக்களுக்கு? எங்கேருந்து ரசிக்கிறது? கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க, நர்வஸ் ட்ரபிளுக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க, எல்லாம் சொல்லிக்கின்னு தான் இருந்தோம். மருந்து வந்துக்கினே இருக்குது. கேன்சருக்கு தடுப்பூசிகள் வருகிறது, முதுகு தண்டுவடத்துக்கு வருகிறது, கிட்னிக்கே வேறு இயற்கை முறையில் விஞ்ஞானத்தின் வளர்ச்சியால் டயாலிசிஸ் உடைய கருவிகள் வர ஆரம்பிச்சிச்சு, பொருத்தக்கூடிய கருவிகள் வந்துடுச்சு, ஃபேஸ்மேக்கர் மாதிரி கிட்னிக்கு வந்துடுச்சு. எல்லா வளர்ச்சியும் வந்தாலும் மக்கள் ரசிக்க முடியாத அளவுக்கு இருக்குதுல்ல இயற்கையுடைய அமைப்பு. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ட்ரம்பால் நிறைய கெட்ட நேரங்கள், அவருக்கு உள்ளூர்லேயே பெரிய எதிர்ப்புகள்லாம் வரும். ஆவணியில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய சிக்கலுக்கு வருவார். இருந்தாலும் தான் செய்கிறது சரின்னு நிற்பார். அவரால் இந்தியாவுக்கு பாதிப்பு இருக்குதோ ஃபஸ்ட்டு அவர் பாதிப்பை அவர் சரி பண்ணிக்கணும். எலன் மஸ்கோட நம்ம ஒன்றும் அவருக்கு நன்றி விசுவாசமாக இருக்க முடியாது. அவருக்கே அவர் என்ன காட்டினாருன்னு தெரியும். அப்போ இந்தியாவுக்கு ஏன் அவர் நன்றி காட்ட போகிறார்? முழு நேர வியாபாரி அவர், அதிபர் கிடையாது. நான் அரசியல் பேசலை, இந்த கிரகணத்தினுடைய அவருடைய ஜாதகம் தெரியும் எனக்கு. யாருக்கு வச்சாலும் அவர் இப்படி தான் இருப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. மக்கள் தான் தெய்வ பலத்தோடு நம்பணும். குலதெய்வத்தை கும்பிடுங்க. ஆவணி மாதம் நல்லதெல்லாம் நடக்கக்கூடிய மாதம். எல்லா மாதமும் நல்லது தான், ஆனால் ஆவணினா ஒரு சிறப்பு. ஏன்னா ஆடி மாதம் நிறைய பேர் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆவணி மாதத்தில் நிறைய நல்லது பண்ணுவாங்க. எல்லா நல்ல நிகழ்ச்சிகளும் நடக்கும். அந்த சமயத்தில் இயற்கை பேரிடர்கள் இந்த விஷயம் ஏற்கனவே நான் சொன்னது தான், கொஞ்சம் அதிகமாகவே தமிழ்நாட்டில் இருக்கும். சவுத் இந்தியாவிலே நிறைய காட்டுது, வட இந்தியாவில் நிறைய பகுதிகள் நிலநடுக்கம் நிலநடுக்கம்னு வெளிநாட்டிலலாம் பேசியிருந்தது இந்தியாவுக்கு வரக்கூடாது.
இந்தியா ஒரு ஷேக் பண்ணிட்டு போகக்கூடாது. ஏன்னா எதிரி நாடெல்லாம் விரும்புகிறான் ஏதாவது நடக்கணும்னு. ஆனால் அதுபோல் கிரகநிலை இப்போது ஆவணி மாதத்தில் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா. பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். தேகாரோக்கியத்தில் கௌரவத்துக்கு பங்கம் இல்லாமல், உடன் இருப்பவர்களெல்லாம் முழுதாக நம்பாமல், அரசியல், சினிமா, மீடியா, பெரிய பொசிஷனில் மிலிட்ரி, போலீஸு, சிஓவாக இருக்கக்கூடியவங்க, பெரிய மந்திரிகளாக இருக்கக்கூடியவர்கள், திடீர்னு ஏதோ ஒரு வலை நமக்கு எதிராக பண்ணுமா. சூரியனை ராகு பார்ப்பதும் சூரியன் கேதுவுடன் இருப்பதும் சர்பத்தில் இருக்கிறனால திறமைகளை வந்து மட்டப்படுத்தி அவர்களுக்கு டென்ஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால் எப்பயுமே பெண்கள் ஆஞ்சநேயர் வழிபாடுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நரசிம்மர் வழிபாடுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். விநாயகர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடெல்லாம் எல்லா காலகட்டத்திலையும் ஆவணி மாதத்தில் ரொம்ப முக்கியம். அதில் குறிப்பாக ராகு கேதுக்குள் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய விஷயம் நல்லது நடக்கும், ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். அதுக்காக தான் இதை சொல்கிறது. பத்திரமா பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். கோபதாபம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். பெரும் தலைவர்கள் கூட ஆவணி மாதத்தில் கவனமாக இருக்கணும். சூரிய பலம் கிடையாது இப்போ. சூரியன் சொந்த வீட்டில் பலமாக இருந்தாலும் சர்ப கிரகத்தில் இருக்கிறனால அரசியலில் புகழோடு இருப்பவர்களுக்கெல்லாம் பாதகம் வருமா. அதனால் அரசியல் தலைவர்கள், பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இயற்கை பேரிடர்கள், நிர்வாக சிக்கல்கள், வரி விதிப்பால் சிக்கல்கள், எதிரி நாட்டால் தொந்தரவுகள், தீவிரவாத அச்சுறுத்தல்கள் எல்லாம் நிறைந்து காணப்படக்கூடிய அமைப்பு இந்த அடுத்த டிசம்பர் வரைக்கும் காணப்படுவதை தான் நாம் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அதில் மட்டும் தெய்வ பலத்தை உடன் தான் பொறுமையாக கடையை பிடித்து அதிலிருந்து மீள்வதற்கு நல்லது நடக்கும்.